நம்ம இந்த பதிவுல நிறைய நதிகளோட கதைகளை பார்த்துட்டோம். நதிகள்ல நம்ம நீராடும் போது நம்மளோட பாவங்கள் கரையுது அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு முழு நம்பிக்கை உண்டு. இந்த நதிகள் இத்தனை பாவங்களை, இத்தனை பேரோட பாவங்களை வாங்குற இந்த நதிகள் அவங்களுடைய பாவங்களை, அந்த ஏத்துக்கிட்ட பாவங்களை என்ன பண்ணுவாங்க, இந்த பாவங்களை அவங்கள பாதிக்காதா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கலாம். அதுக்கான விடை தான் இந்த கதை. ஒரு முறை ஒரு முனிவர் காட்டு பகுதியில் நடந்து போயிட்டு இருந்தார். அவர் போற வழியில சில பெண்கள் போயிட்டு இருந்தாங்க. அவங்களோட முகத்துல அவ்வளோ களைப்பு இருந்தது, முகம்லாம் கருத்து போய் ரொம்ப சோர்வாகவும் இருந்தாங்க. அந்த பெண்கள் அணிஞ்சிருந்த நகைகளாகட்டும் பட்டாடைகளாகட்டும் எல்லாமே ரொம்ப பொலிவிழந்து காணப்பட்டுச்சு. அவரும் கேட்கிறாரு, யாருமா நீங்கெல்லாம் ஏன் இவ்வளோ சோர்வா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், நாங்க எல்லாருமே புனித நதிகள், எங்க கிட்ட வந்து அவங்களுடைய பாவங்களை போக்குறதுக்காக குளிக்கிறாங்க, அந்த பாவங்களை சுமக்கிறதுனால நாங்க ரொம்ப சோர்வாகவும் களைப்பாகவும் இருக்கோம், எங்களுடைய பொலிவெல்லாம் இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இந்த குடிசையில ஒரு புண்ணிய ஆத்மா ஒருத்தர் இருக்காரு. அவர் தன்னுடைய தாய் தந்தை ரெண்டு பேரையுமே முதுமையின் காரணமா இயங்க முடியாம இருக்கக்கூடிய ரெண்டு பேரையுமே கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு பணிவிடை செஞ்சு வாழ்றாரு. அவரை தான் பார்க்க போறோம் அப்படிங்கிறாங்க. அதோட அவருக்கு பாத பூஜை பண்ணி அவருக்கு நாங்க பணிவிடை செய்யறது மூலமா இப்ப சுமந்துட்டு இருக்கிற இந்த பாவங்கள் எல்லாமே எங்களுக்கு கரைஞ்சு போயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவரும் போய் பாக்குறாரு. அங்க ஒருத்தர் அவங்க அப்பா அம்மாவை ரொம்ப கண்ணும் கருத்துமா கவனிச்சுக்கிறதும் அவங்களுக்கு பணிவிடை செய்யறதையும் பாக்குறாரு. அவருக்கு போய் இந்த பெண்கள் எல்லாருமே பாத பூஜை பண்றாங்க. பண்ணிட்டு வெளியே வரும்போது அதீத ஒளி பொருந்தியவங்களா மாறுறாங்க. அவங்க இழந்த அவங்களுடைய அந்த தெய்வீகமும் அவங்களுக்கு திரும்ப கிடைக்குது. அவங்களுடைய பாவமும் கரையறத பாக்குறாரு. அந்த முனிவர் அப்பதான் ஒரு விஷயத்தை உணர்றாரு. அத்தனை பேருடைய பாவங்களை தீர்க்கிற இந்த நதிகளுடைய பாவங்களே தீர்க்கிற சக்தி தாய் தந்தையரை நல்லா கவனிச்சக்கூடிய ஒரு மகனுக்கு இருக்கா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாரு. தாய் தந்தையரை கவனிக்கிறவங்க இவ்வளவு உயர்ந்த ஆத்மாக்களா ஆக முடியும் அப்படிங்கறத இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம்.